இன்றைக்கு தக்காளி பழம் போட்டு முட்டை வறுவல் ஒன்று செய்து காட்டப்போம். 2 பெரிய தக்காளி பழமும் 3 முட்டையும் எடுத்துருக்குறோம். இந்த தக்காளி பழம் ரெண்டையும் போட்டு அவிச்செடுக்கணும். அவிக்கக்குள்ளே அந்த தோல் வெடித்து வரைக்குள்ளே அவிஞ்ச பதம் சரி இறக்க வேணும். தோல் வெடிக்கக்குள்ளே இறக்கலாம். இதை இப்படி ஆற விட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டுவோம். வெங்காயம் பச்சை மிளகாயை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க வேணும். இனி இந்த தக்காளி பழத்தின் தோலை எல்லாத்தையும் முறித்து போட்டு ஒரு கரண்டியால் கொஞ்சம் மசிச்சு எடுக்க வேணும், இன்னும் பெரிய பெரிய துண்டு இல்லாமல். இப்போ தக்காளி பழம் ரெடி. இனி ஒரு பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த வெட்டி வச்ச பச்சை மிளகாய் வெங்காயத்தை போட்டு தாளிக்க வேணும். ஆகலும் நல்லா முருகக்கூடாது, ஓரளவுக்கு வருவோம். ஒரு இந்த பருவத்துக்கு வந்த பிறகு முட்டையை உடைச்சி அதுக்குள்ளே ஊற்றி நல்லா கிளற வேணும். வாங்கி இதுக்கு கொஞ்சம் உப்பும் மிளகு தூளும் சேர்ப்போம். இப்போ இந்த முட்டை அவியும் மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து கிளற வேணும். இப்படி இனி இந்த நாங்கள் அவிச்சு வச்ச தக்காளி பழத்தை இதுக்குள்ளே போடுவோம். இப்போ இந்த தக்காளி பழம் ஏற்கனவே அவிஞ்சதால் இப்போ எல்லாம் போட்டு கலந்து எடுத்தால் ரெடி. இப்போ முட்டை தக்காளி பழம் சேர்த்து வறுவல் ரெடி. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது பானுக்கு சாப்பிடத்தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சோறுக்கும் சேர்த்து சாப்பிடலாம்.